வணக்கம். இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் நடுவுல இப்போ என்னதான் நடக்குது? ரெண்டு நாடுகளுக்கும் இடையிலான உறவுல ஒரு பெரிய பதட்டம் உருவாகி இருக்கு. ஒரு சின்ன தீப்பொறி மாதிரி ஆரம்பிச்ச ஒரு விஷயம் எப்படி இவ்ளோ பெரிய பிரச்சனையா மாறுச்சுன்னு நாம இப்ப விரிவா பார்க்கலாம்.
சரி, இந்த முழு பிரச்சனையும் நாம சரியா புரிஞ்சுக்க இத ஒரு 5 கட்டமா பிரிச்சு பார்க்கலாம். முதல்ல இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சு வச்ச அந்த தீப்பொறி என்ன? ரெண்டாவது, சாதாரண போராட்டங்கள் எப்படி நேரடி அச்சுறுத்தல்களா மாறுச்சு? மூணாவது, இதுக்கு இந்தியா எப்படி ஒரு அதிரடியான பதில கொடுத்தது? நாலாவது, இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன? கடைசியா, இந்த நிலைமை ஒரு பெரிய மோதலுக்கு வழிவகுக்குமா? வாங்க பார்க்கலாம்.
அப்போ இந்த பிரச்சனைக்கெல்லாம் மூல காரணம் என்ன? இதோட ஆரம்பமே ஒரு ஸ்பை த்ரில்லர் படம் மாதிரி தான் இருக்கு. ஒரு மர்மமான கேள்வியோட தொடங்குது. வாங்க, அது என்னன்னு பார்ப்போம்.
இதுக்கு முன்னாடி பாகிஸ்தான்ல ஆக்டிவா இருந்ததா சொல்லப்பட்ட ஒரு குரூப், அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரிகள், இப்போ திடீர்னு பங்களாதேஷ்ல என்ட்ரி கொடுத்திருக்காங்க. அவங்க திடீர்னு இங்க வந்ததுதான் பல கேள்விகளை எழுப்புது.
அவங்க டார்கெட் பண்ண முதல் ஆள் யாரு தெரியுமா? ஷெரீஃப் உஸ்மான் ஹாதி. இவரு இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்களுக்கு பேர் போனவர். அவர் மேல நடந்த இந்த தாக்குதல் தான் இந்தியா பங்களாதேஷ் உறவுல ஒரு புது ரொம்பவே ஆபத்தான கட்டத்தை ஆரம்பிச்சு வச்சது. யார் இந்த ஹாதி? அவர் ஒன்னும் சாதாரண ஆள் கிடையாது. அவர் ஒரு மேப் ஒன்னு உருவாக்குனார். அதுக்கு பேரு பெரிய பங்களாதேஷ். அந்த மேப்ல நம்ம மேற்கு வங்கம், அசாம் மாதிரியான வடகிழக்கு மாநிலங்கள் எல்லாம் பங்களாதேஷோட ஒரு பகுதியா காட்டியிருந்தார். இது நேரடியா இந்தியாவோட இறையாண்மைக்கு விடுக்கப்பட்ட சவால் மாதிரி பார்க்கப்பட்டுச்சு. அதனாலே அவர் ஒரு சர்ச்சைக்குரிய நபரா மாறினார்.
சரி, ஒரு தனிநபர் மேல நடந்த தாக்குதல் எப்படி ரெண்டு நாடுகளுக்கு நடுவுல இவ்ளோ பெரிய டிப்ளமேட்டிக் நெருக்கடியா மாறுச்சு? வாங்க, இதுக்கப்புறம் என்னென்ன நடந்ததுன்னு வரிசையா பார்க்கலாம்.
இங்க பாருங்க, நிலைமை எவ்ளோ வேகமா கைமீறி போச்சுன்னு. ஒரு தாக்குதல் நடக்குது, அடுத்த சில நாள்லயே டாக்கால இருக்கிற இந்திய தூதரகத்தை முற்றுகையிடுற அளவுக்கு போராட்டங்கள் வெடிக்குது. எவ்ளோ பெரிய எஸ்கலேஷன் பாருங்க.
எரியற நெருப்புல எண்ணெய ஊத்துற மாதிரி தேசிய குடிமக்கள் கட்சின்னு ஒரு புது பொலிட்டிக்கல் பார்ட்டி. அவங்க தலைவருங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? நாங்க இந்தியாவோட வடகிழக்குல இருக்கிற பிரிவினைவாத இயக்கங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம்னு ஓப்பனா சொன்னாங்க. இது பிரச்சனையை இன்னும் பெருசாக்கிடுச்சு.
பல வருஷமா பங்களாதேஷ்ல இருந்து வர்ற இந்திய எதிர்ப்பு நடவடிக்கைகளை இந்தியா ரொம்ப பொறுமையா தான் பார்த்துட்டு இருந்துச்சு. ஆனா இந்த தடவை அப்படி இல்ல. இந்தியாவோட பதில் ரொம்ப உறுதியா, வேகமா இருந்துச்சு. சொல்ல போனா யானை தன் பலத்தை காட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு.
இந்தியா முதல்ல என்ன செஞ்சது? பங்களாதேஷோட தூதரை நேர்ல கூப்பிட்டு பேசினாங்க. நிலைமையோட தீவிரத்தையும் இந்தியாவோட கவலைகளையும் நேரடியா சொன்னாங்க. அந்த மீட்டிங்ல இந்தியா ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவா சொல்லிருச்சு. இந்த மாதிரி இந்திய விரோத நடவடிக்கைகள் தொடர்ந்தா பொருளாதார ரீதியாவும் ராஜதந்திர ரீதியாவும் நீங்க கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும்னு ஒரு ஸ்டர்ன் வார்னிங் கொடுத்தாங்க.
அதுக்கப்புறம் தான் இந்தியா தன்னோட அடுத்த ரொம்பவே கடுமையான நடவடிக்கையை எடுத்தது. பங்களாதேஷ் மக்களுக்கு விசா கொடுக்கறத காலவரையின்றி நிறுத்திட்டாங்க. இது ரெண்டு நாடுகளுக்கு நடுவுல இருக்கிற வர்த்தகம், பயணம், உறவுகள் எல்லாத்தையுமே ஒரு வகையில முடக்கி போட்டுச்சு. பங்களாதேஷுக்கு இது ஒரு தெளிவான மெசேஜ்.
சரி, இவ்ளோ பிரச்சனையும் ஏன் இப்போ திடீர்னு வெடிச்சது? இதுக்கு பதில் பங்களாதேஷோட உள்நாட்டு அரசியல்லையும் அங்க தள்ளாடிட்டு இருக்கிற பொருளாதாரத்திலையும் தான் இருக்கு.
பாருங்க, பிப்ரவரியில அங்க பொது தேர்தல் வரப்போகுது. இப்போ இருக்கிற இடைக்கால அரசாங்கத்துக்கு சட்டப்பூர்வ அங்கீகாரம் கிடைக்கவே ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால மக்களோட கவனத்தை நாட்டு பிரச்சனைகள்ல இருந்து திசை திருப்ப இந்திய எதிர்ப்பு உணர்வை ஒரு கருவியா பயன்படுத்துறாங்க. இது ஒரு கூட்டணி அரசாங்கத்தை எப்படியாவது அமைச்சு ஆட்சியில இருக்கணும்னு நடக்கிற ஒரு முயற்சி தான்.
இந்த அரசியல் விளையாட்டுக்கு பின்னாடி ஒரு பெரிய காரணம் இருக்கு. அதுதான் அவங்களோட பலவீனமான பொருளாதாரம். நாட்டோட ஜிடிபி வளர்ச்சி வெறும் 3.35% குறைஞ்சிருச்சு. இது அரசாங்கத்து மேல மக்களுக்கு இருக்கிற கோபத்தை இன்னும் அதிகமாக்குது. அதே நேரத்துல இன்ஃப்ளேஷன், அதாவது பணவீக்கம் 9% தொட்டுருச்சு. இதனால சாதாரண மக்களோட வாழ்க்கை ரொம்பவே கஷ்டமாகிடுச்சு. இந்த மாதிரி பொருளாதார அழுத்தம் அதிகமாகும் போது அரசியல் நிலையற்ற தன்மை உருவாகிறது சகஜம்தான்.
பொதுவாவே ஒரு அரசாங்கம் பொருளாதாரத்துல தோல்வி அடையும் போது மக்களோட உணர்ச்சிகளை தூண்டி விடுற மாதிரி பிரச்சனைகளை கையில எடுப்பாங்க. இங்கேயும் அதான் நடக்குது. இந்தியா எதிர்ப்புங்கிறத வரப்போற தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கான ஒரு பவர்ஃபுல் கருவியா பயன்படுத்துறாங்க.
இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம மனசுல ஒரு முக்கியமான கேள்வி எழும்புது. இந்த பிரச்சனையெல்லாம் எங்க போய் முடிய போகுது?
இங்க ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு. அரசியல்வாதிங்க ரொம்ப ஆக்ரோஷமா பேசுறாங்க. ஆனா ராணுவத்துக்கு நிஜ நிலைமை என்னன்னு தெரியும். இந்தியா கூட நேரடியா மோதுனா ஜெயிக்க முடியாதுன்னு பங்களாதேஷ் ராணுவத்துக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லப்படுது. பங்களாதேஷ் இப்படி செய்ய இந்தியா சும்மா இல்ல. அவங்களும் தங்களோட ராணுவ தயார் நிலைய தெளிவா காட்டியிருக்காங்க. எல்லையில S-400 ஏவுகணை பாதுகாப்பு சிஸ்டம், ரஃபேல் போர் விமானங்கள் எல்லாமே தயார் நிலையில இருக்கு. இது ஒரு நேரடியான எச்சரிக்கை தான்.
இந்த நிலைமை இந்தியாவோட ஒரு பெரிய ராணுவ திட்டத்தோட ஒரு பகுதி தான். அதுக்கு பேரு 2.5 முன்னணி போர் அல்லது 2.5 ஃப்ரண்ட் வார். இந்த கான்செப்டை உருவாக்குனது நம்ம முன்னாள் பாதுகாப்பு படை தலைவர் மறைந்த ஜெனரல் பிபின் ராவத் அவர்கள்தான்.
அப்படின்னா என்னன்னு கேக்குறீங்களா? இந்த திட்டத்தின்படி இந்தியா ஒரே நேரத்துல ரெண்டு பெரிய வெளி எதிரிகளையும், அதாவது பாகிஸ்தான் மற்றும் சீனாவையும், அதோட கூடவே நாட்டுக்குள்ள இருக்கிற தேச விரோத சக்திகளையும் சமாளிக்க தயாரா இருக்கணும். இதுல பாகிஸ்தான் முதல் முன்னணி, சீனா இரண்டாவது முன்னணி, உள்நாட்டு சக்திகள் தான் அந்த அரை முன்னணி. இப்போ பங்களாதேஷ்ல உருவாகிற அந்த இந்திய எதிர்ப்பு சக்திகளை கூட அந்த அரை முன்னணி அச்சுறுத்தலா இந்தியா பார்க்க வாய்ப்பு இருக்கு.
கடைசியா இந்த முழு சம்பவமும் நமக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை புரிய வைக்குது. உள்நாட்டு அரசியல் லாபத்துக்காக பத்த வைக்கப்படுற இந்த தேசியவாத நெருப்பு சுலபமா எல்லை தாண்டி பரவி ஒரு பிராந்தியத்தோட அமைதியே குலைச்சிடும். அப்படி அரசியல்வாதிங்க பத்த வைக்கிற இந்த நெருப்பை அணைக்க போறது யாருங்கிற கேள்விக்கு தான் பதில் இல்லாம இருக்கு.